ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to JJJB சமையல். இன்றைக்கி நம்ம கிச்சனில் தேங்காய் பால் ரசம் தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். ஆமாங்க, மாதம்பட்டி ரங்கராஜ் செஞ்சு காட்டின அந்த தேங்காய் பால் ரசத்தை தான் இன்றைக்கி நானும் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதனால அவருக்கு முதல்ல நன்றியை சொல்லிக்கலாம். இப்போ வாங்க, அவர் செஞ்சு காட்டின அந்த தேங்காய் பால் ரசத்தை நம்மளும் செஞ்சு பார்த்துடலாம். இந்த தேங்காய் பால் ரசம் செய்கிறதுக்கு நம்ம முதல்ல சில பொருட்கள்லாம் வறுத்து எடுக்கணும். அதனால அந்த மசாலா பொருட்களை இப்போ நம்ம வறுத்து எடுத்துடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி நான் கடாய் எடுத்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு 4 பட்டை போட்டுக்கிறேன், 6 ஏலக்காய் போட்டுக்கிறேங்க. கிராம்பு வந்து ஒரு 6 போட்டுக்கிறேன். இதோட சோம்பு வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். மிளகு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். தீயை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இப்போ நம்ம எல்லா பொருட்களையும் வறுத்து எடுக்கணுங்க. ஏன்டா நம்ம வறுத்து எடுக்கிற பொருட்கள் எதுவுமே கருகிடக்கூடாது. அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை வறுத்து எடுக்கலாம். இப்போ ஜீரகம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து மல்லி வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இந்த பொருட்கள் எல்லாத்தையும் இப்போ நல்லா நம்ம வறுத்து எடுக்கணும். இது கூட நான் காரத்துக்கு ரெண்டே ரெண்டு வரமிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ அதையும் சேர்த்துட்டு இப்போ இது எல்லா பொருட்களையும் நம்ம நல்லா வறுத்து எடுக்கலாம். இப்போ இந்த பொருட்கள் எல்லாமே நல்லாவே வறுப்பட்டுருச்சு. நம்மளோட மல்லியை எடுத்து உடச்சி பார்க்கும்போதே அது நல்லா மொறு மொறுண்டு இருக்குது. அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்மகிட்ட சின்ன குழவிக்கல் இருந்தால் அதில் கூட போட்டு நீங்கள் இடிச்சுக்கலாம். இப்போ என்கிட்ட அது இல்லாதனால மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். ஆனால் நம்ம ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாதுங்க. இந்த மாதிரி நம்ம கொர கொரன்னு தான் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்மளுக்கு ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தது நான் தக்காளி எடுத்துக்கிறேன். நல்லா பழுத்த தக்காளியாக 3 தக்காளி எடுத்துக்கிறேன். ஏன்னா இந்த தேங்காய் பால் ரசத்துக்கு நம்ம புளி ஊற்ற போகிறதில்ல. இந்த தக்காளியோட புளிப்பு மட்டும் தான் நம்மளுக்கு ரசத்துக்கு தேவையான புளிப்பு கிடைக்கும். அதனால் நல்ல புளிப்பான தக்காளியை எடுத்து நல்லா கையாலேயே பிசைஞ்சு விட்டுக்கிறேங்க. இப்போ இந்த மாதிரி நான் பிசைஞ்சு ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ அடுத்ததாக வந்து நான் 1 கப் அளவு தேங்காய் எடுத்து நல்லா கெட்டியாக பால் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அப்புறம் 10லேருந்து ஒரு 12 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நான் தட்டி எடுத்துக்கிட்டேன். பூண்டு வந்து ஒரு 3 எடுத்து அதையும் நல்லா தட்டி எடுத்துக்கிட்டேங்க. இதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ண வேண்டாம், நல்லா தட்டி எடுத்தாலே போதுமானது. இப்போ நம்ம தேங்காய் பால் ரசம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி நான் கடாயை எடுத்துக்கிட்டேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிருக்கேங்க. இப்போ ஆயில் சூடாயிடுச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோன்னே இதோட நம்ம வரமிளகா ஒன்று சேர்த்துக்கலாங்க. அதையும் நான் கிள்ளி போட்டுக்கிட்டேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். நான் ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் சேர்த்துக்கிறேன். அதையும் நம்ம நேராக கீறி விட்டு அந்த பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. இப்போ இதோட நம்ம பிசைஞ்சு வச்சுக்கிற தக்காளியும் நம்ம சேர்த்துடலாங்க. தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு நிமிஷம் தக்காளி அந்த ஆயிலேயே நல்லா வதங்கட்டுங்க.
ஒரு நிமிஷம் வதங்கின பிறகு நம்ம தட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் நம்ம சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் இது நல்லா வதக்கி விடலாம். இந்த பூண்டு தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கணும். அப்படி வதங்கும் போது தான் இந்த தேங்காய் பால் ரசத்துக்கு இது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால இது ஒரு 5-6 நிமிஷம் நல்லா வதக்கி வேக விட்டுக்குருங்க. இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுக்கிற ரசப்பொடியும் இதோட சேர்த்துடலாம். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு ரசப்பொடி சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு இன்னும் காரம் வேணும், மசாலா இன்னும் தூக்கலாக இருக்குன்னு சொன்னால் நீங்கள் அரை டேபிள் ஸ்பூனோ இல்லை 1 டேபிள் ஸ்பூனோ கூட சேர்த்துக்கிறேங்க. இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம சேர்த்த அந்த மசாலா பொருட்களோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி நம்ம சேர்த்த மசாலா பொருளோட பச்சை வாசனையும் போயிடுச்சுங்க. இப்போ இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுக்கிற தேங்காய் பாலையும் நம்ம ஊற்றிடலாம். தேங்காய் பால் ஊற்றிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணுங்க. ஏன்னா இது ரசம் மாதிரி தான் இப்போ நான் செய்ய போகிறோம். அதனால் நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணுங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ நமக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நான் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு உப்பு போதுமான்னு பார்த்துக்கிறங்க. இந்த தேங்காய் பால் ரசத்தை வந்து நம்ம கொதிக்க விடக்கூடாதுங்க. இதோட நுர கூட்டிகிட்டு வரும்போது நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அதனால நம்ம இதை கொதிக்க விடாமல் பார்த்துக்கிறோங்க. இப்போ பாருங்கள், அந்த தேங்காய் பால் ரசம் நல்லா அப்படி நுர கூட்டிக்கிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லி இலையும் நம்ம தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம தேங்காய் பாலை நம்ம கொதிக்க விட்டோமாக்கா அது ஒரு மாதிரி முறிஞ்ச மாதிரி போயிடும். அதனால நம்ம கொதிக்கிறதுக்கு முன்னாடி இதை ஆஃப் பண்ணிடணும். இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான தேங்காய் பால் ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் உண்மையிலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருந்துச்சு. ஏன்டா நம்மளுக்கு கொஞ்சம் புளிப்பு தன்மைக்கு ரசம் மாதிரி இருந்துச்சு. ஆனால் இதில் பட்டை ஏலக்காய் கிராம்பு சேர்த்ததுனால கறி மசாலா வாசனையும் வருதுங்க. நம்ம சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது உண்மையிலே இது ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின தேங்காய் பால் ரசத்தை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குது நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிறங்க. பிடிச்சிருந்தா மறந்தாமல் லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிறங்க.